வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதன்படி இப்பொழுது ஒரு குறளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது, பெரியோர் கூடிப்பெறின் கூடிய இன்பம் குடும்பம் சந்ததி தழை என்று ஒரு புதுக்குறள். இது எப்படி என்று சொன்னால், பெரியவர்கள் பார்த்து திருமணம் செய்து கொடுப்பது, அதை பற்றிய ஒரு தகவல். நேற்றைய தினம் கலப்பு திருமணம் பற்றி ஒன்றை நான் பேசியிருந்தேன். கலப்பு திருமணம் பற்றி பேசியிருந்தேன். அதாவது, காதல் கலப்பு திருமணம் என்பது சமுதாயத்தின் ஒரு சீர்கேடு. அதே சமயம் பெற்றோர்கள் கலப்பு திருமணம் செய்து வைத்தால் அது சமுதாயத்தின் மேன்மையையும் மக்கள் நல்ல உள்ளங்களுடன் நல்ல வாழ்க்கை நெறிமுறைகளுடன் வாழ்கின்றனர் என்று பொருள். இதற்குத்தான் பெரியோர் கூடிப்பெறின் கூடிய இன்பம் குடும்பம் சந்ததி தழை என்னும் அந்த புதுக்குறளை நான் இயற்றியுள்ளேன். எப்படி என்று சொன்னால், பெரியோர்கள் பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்து இரு வீட்டாரின் சம்மதத்தோடும், அது கலப்பு திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் விரும்புகிறார்கள் அதனால் இதை நாம் செய்து கொடுப்போம் என்கின்ற அந்த எண்ணத்தினால் செய்தாலும் சரி, அல்லது இவர்களாக விரும்பி அந்த திருமணம் செய்து கொடுத்தாலும் சரி, அல்லது அவரவர் சமூகத்திலேயே செய்து கொடுத்தாலும் சரி, பெற்றோர்களின் விருப்பத்தின் பேரில் பெற்றோர்கள் வந்து பார்த்து திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்குள்ள மக்கள் வாழ வேண்டும், குழந்தைகள் வாழ வேண்டும். காதல் செய்வது என்பது சமுதாயத்தினுடைய சீர்கேடு என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். காரணம், அந்தந்த வயதில் சரியான கல்வி உங்களுக்கு இல்லாதது தான் காரணம். அந்த வயதில் சரியான பாடம் உங்களுக்கு அமைத்து கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு ஒரு நாடகம், ஒரு சினிமா அல்லது ஒரு கதை எதுவாக இருந்தாலும் அதுதான் முக்கிய கதாபாத்திரமாக இருக்கிறது. வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றது. வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான எத்தனையோ தேவைகள் நமக்கு இருக்கின்றது. அந்த தேவைகளை தான் நம் மனதில் கொண்டு செயல்படுவதற்கான நம்மளது குழந்தைகளை நாம் வழிநடத்த வேண்டும். கல்வி என்பது அதற்குத்தான். இதனை நாம் கல்வி கற்றுக்கொண்டு நமக்கு வந்ததை போல எல்லாம் பாடல் எழுதுவது, கதை எழுதுவது, அதன்படி மக்களை மனமாற்றம் செய்வது, இந்த போன்ற காரியங்களை எல்லாம் செய்வது என்பது தவறான விஷயம். மக்கள் மன அமைதியுடன் வாழ வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு என்ன வழிகளையோ என்ன வழிமுறைகளையோ அதைத்தான் பெரியோர்களும் ஆசிரியர்களும் கதாசிரியர்களும் நாம் கொடுக்க வேண்டும். நமக்கு எந்த விஷயம் வேண்டுமானாலும் வரும். நாம் என்ன கேட்கின்றோமோ, நமக்கு ஒரு அருள் கிடைத்தால் நமக்கு என்ன கேட்கின்றோமோ அது கிடைக்கும். அப்போ அதன்படி நம்ம இந்த சமுதாயம் சீர்பெறுமா என்பதைத்தான் பார்க்க வேண்டும். அனைத்து தரப்பு மக்களும் உழைத்து வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நான் வியாபாரம் செய்து நிறைய சம்பாதிக்க வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தவறான வழிகளில் தவறும் செய்யக்கூடாது. தேவையான அளவுகளில் தான் சம்பாதித்து இருக்க வேண்டும்.
அதற்கு இப்படியான ஆசைகள் இருக்கும். ஒருவருக்கு 1 கோடி இருந்தால் போதும் என்று சொன்னால் 1 கோடி இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு 50 கோடி வேண்டும் சொன்னால் பிறரை வந்து நாசம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த 50 கோடி அவர் சம்பாதிப்பார். இதனால் பிறர் வந்து நாசம் அடைகின்றனர். அதனால் சமுதாயம் சீர்கேடு அடைகிறது. இது போன்ற செயல்கள் எல்லாம் செய்தல் கூடாது. அதுக்கு வேறு குறள் இருக்கின்றது, அந்த டைப்பில் வருகிறது, அதை நான் கூறுகிறேன். இப்பொழுது குடும்ப வாழ்க்கைக்கு தான் இந்த மக்களை நாம் நம்மளது குழந்தைகளை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குறளை நான் இயற்றியுள்ளேன். சமுதாயத்தில் திருமணம் இதன் வழியில் வாழ்க்கை அமையும் போது அந்த குடும்பத்தில் குழந்தைகள் பிறந்து அனைத்து மக்களும் சந்தோஷமாக வாழ்வார்கள். அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.